அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் மன்னியத்திற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ் பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையில குர்ஆனுடைய 49வது சூறாவான சூரத்துல் ஹுஜராத்தில் அல்லாஹு தாலா கற்றுத்தருகின்ற சில வாழ்வியல் வழிமுறைகளை, அறநெறிகளை, ஒழுக்க உபதேசங்களை அல்லாஹ் இங்கே கூறுகின்றார். 11வது ஆயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமின் மின் கௌமின் அஸா யகூனு கைரன் மின்ஹும். இறை நம்பிக்கையாளர்களே, எந்த ஒரு ஆண் சமூகமும் இன்னொரு ஆண் சமூகத்தை தாழ்வாக கருத வேண்டாம். நீங்கள் தாழ்வாக கருதக்கூடிய மக்கள் உங்களை விட அவர் சிறந்தவர்களாக இருக்கலாம். அதுபோன்று வலா நிசாஉ மின் நிசாயின் அஸா யகுன கைரன் மின்ஹுன்ன, ஒரு பெண் இன்னொரு பெண்ணை தாழ்வாக கருத வேண்டாம். ஏனெனில் தாழ்வாக கருதக்கூடியவர்களை விட தாழ்வாக கருதப்பட்டவர் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர்களாக இருக்கலாம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த விளக்கம் நேற்றைய தினம் சொல்லப்பட்டது. அந்த வசனத்தில் அல்லாஹ் தஆலா இன்னும் இரண்டு உபதேசங்களை கூறுகின்றார். வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், நீங்கள் ஒருவருக்கொருவர் குறை சொல்ல வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகின்றார். இந்த இரண்டாவது உபதேசத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அர்த்தம் என்னவென்றால், குறை சொல்ல வேண்டாம் என்றால் ஒருவிடத்தில் இருக்கின்ற குறைகளை சுட்டி காட்டக்கூடாது என்ற அர்த்தம் இல்லை. குறை சொல்ல வேண்டாம் என்றால் இங்கே நன்றாக எழுதிக் கொள்ளுங்கள். அவருக்கு முன்னால் அவருடைய குறை சொல்வதை பற்றி அல்லாஹ் இங்கே கூறுகின்றார். இதால் தல்வீஸ் என்பதாக சொல்வார். கீபத் என்றால், புறம் என்றால் ஒருவருடைய குறை அவர் இல்லாமல் இருக்கும்போது பேசுவது. அது அடுத்த வசனங்களில் அல்லாஹ் தஆலா சொல்வார். அதை உங்களுக்கு அப்போது விளக்கம் கூறுகிறேன். இங்கே அல்லாஹ் சொல்லக்கூடியது வலா தல்மீசு அன்ஃபஸக்கும், உங்களிலே ஒருவருக்கொருவர் குறை சொல்ல வேண்டாம் என்று அல்லாஹ் கூறுகிறார். அதாவது மாற்றி மாற்றி குறை பேசிக் கொண்டிருக்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறார். அப்ப என்ன அர்த்தம்? அவரிடத்தில் இருக்கக்கூடிய குறையை சுட்டி காட்டக்கூடாதா அப்படின்னா அப்படி அல்ல, குறைகளை சுட்டி காட்ட வேண்டும். ஆனால் எந்த காலத்திலேயுமே கண்ணிய குறைவான வார்த்தைகளை அவரிடத்திலே பேசிவிடக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். நேற்று சொன்னதுக்கு நீ சொன்னதுக்கு வித்தியாசம் என்னன்னா, நேற்றைய உபதேசம் என்னவென்றால் மனதால் யாரையும் தாழ்வாக கருதக்கூடாது. நமக்கெல்லாம் உயர்வை கொடுத்திருக்கலாம், அல்ஹம்துலில்லாஹ். அதற்காக வேண்டி அடுத்தவர்களை தாழ்வாக இழிவாக கருதுவதை நினைப்பதை அல்லாஹ் தடை செய்கின்றார், எண்ணத்தை தடை செய்கின்றார். இன்றைய உபதேசம் என்னவென்றால் பிறரை தாழ்வாக பேசுவதை, அவருக்கு முன்னால் அவரை தாழ்வாக பேசுவதை, போற அவருக்கு ஒண்ணு தெரியாத போற என்ன செய்ய, அவரை தாழ்வாக தரம் தாழ்த்தி மட்டம் தட்டி ஒருவனை பேசுவதை மார்க்கம் தடை செய்கின்றது. உண்மையிலே அவர் என்ன செய்யலாம், நம்மை விட சாதாரணமானவராக இருக்கலாம். ஆனால் அந்த வார்த்தையை நாம் பயன்படுத்தி விடக்கூடாது. எப்போது இது ஏற்படும் என்று சொன்னால், வரலாற்றிலே இரண்டு வரலாறுகள் இருக்கின்றன. சில நேரங்களிலே அவருக்கு நமக்கு மத்தியிலே ஒரு விவாதம் ஏற்படுகின்றது, ஒரு வாக்குவாதம் ஏற்படும். அந்த நேரத்தில் வந்து மட்டம் தட்டி அவரிடத்தில் இருக்கின்ற குறையை சொல்லி மட்டம் தட்டி பேசிவிடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மத்தியிலே ஒரு தடவை வாக்குவாதம் ஏற்படுகின்றது. அபூதர் கிஃபாரி உயர்ந்த குலத்தை சார்ந்தவர். கிஃபாரி குலம் என்பது குறைஷிக்கு அடுத்த குலம், கிஃபாரி குலம், உயர்ந்த குலத்தை சார்ந்தவர். அவருக்கும் பிலால் அவருக்கும் ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டு போன, ஒரு வாய்ச்சண்டை ஏற்பட்டு போன. அந்த நேரத்திலே ஹஜ்ரத் அபூதர் கிஃபாரி அவர்கள் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரை பார்த்து சொன்னார்கள், எபுன சௌதா, கருப்பு பெண்ணின் மகனே என்பதாக சொன்னார்கள். கருப்பு பெண்ணின் மகனே என்பதாக சொன்னார்கள். உண்மையிலேயே அது பிலால் அவர்கள் ஹபஷி, கருப்பினத்தை சார்ந்தவர் தான். ஆனால் என்ன செய்தார்கள், இந்த பிறப்பின் குறையை வந்து கூறிவிட்டார்கள் கோபத்திலே, சண்டையிலே. இதை எப்ப ஏற்படுமோ அதான் சொல்லுவாங்க, ஆத்திரக்காரருக்கு புத்தி வெட்டுன்னு சொல்லுவாங்கல்ல. அப்ப கோபத்துல என்ன சொல்றாங்க, எவ்வளவு சௌதா, நீ யார் தெரியுமா, உன்னை எப்படி தெரியாதா, ஒரு ஹபஷி, ஒரு கருப்பு பெண்ணுடைய மகனாக நீ விவாகம் சொல்லிவிட்டார். இந்த வார்த்தையை சொன்ன ஒரு பிலால் அனுபவத்துக்கு கடுமையான வருத்தம் ஏற்பட்டு போற. உடனே அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னை வந்து அபூதர் கிஃபாரி இப்படி ஒரு வார்த்தையை சொன்னார் என்பதாக. இவர்கள் போய் முறையிடுகிற நேரத்தில் அபூதர் கிஃபாரியும் வந்து விட்டார். பெருமானார் கேட்டாங்க, இப்படி சொன்னீங்களா என்பார். என விசாரிக்கணும். ஒரு குறை சொல்லப்படுகிறது என்று சொன்னால் விசாரிக்கணும். எடுத்த உடனே வந்து என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது, முடிவு செய்யக்கூடாது. இதே பெருமானாருக்கு கண்டு தருகிறார். சொன்ன உடனே என்ன செஞ்சாங்க, பெருமானா டக்குனு என்ன செய்தார், அவர் ஏன் இப்படி பேசுனீங்கன்னா கேட்கல, ஏன் பேசுனீங்களா என்பார். ஆம்னு சொன்னார். அவதான் பெருமானா சொல்லுவாங்க, இன்னக்க இம்ரவுன் ஃபீக்கல் ஜாகிலியா, நீ எப்படிப்பட்ட மனிதர் என்று சொன்னால் இன்னும் அறியாமை உடத்திலே குடியிருக்கின்ற மனிதராக இருக்கிறாய். இஸ்லாத்துக்கு வந்ததற்கு பிறகு கூட அந்த பிறப்பில் அந்த இழிவான குணத்தை பற்றி பேசுவது தவறு என்பதற்கு தெரியாதா? அறியாமை உள்ள மனிதனாக இன்னும் இருக்கின்றாய் என்பதார். பெருமானார் கோபமாக கேட்டார். அப்போதே அபூதர் கிஃபாரி அவர்கள் என்ன சொன்னாங்க, பிலால் மன்னிப்பு கேட்டார்கள். மன்னிப்பு கேட்டது மட்டுமல்ல, அவங்க சொன்னாங்க, நான் படுத்துக் கொள்கிறேன், என்னுடைய கழுத்தில் விரியுங்கள், அப்போதுதான் எனக்கு இந்த ஆணவம் அழியும் என்பதாக சொன்னார். சொன்னா உங்களை மன்னித்து விட்டார் தான் செய்ய வேண்டாம் சொன்னார். உடனே என்ன செய்வார்கள், அபூதர் கிஃபாரி அவர்கள் அவரை அழைத்துக் கொண்டு என்ன செய்வார்கள், செல்வார்கள். அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, மதீனாவிலே எங்கு பார்த்தாலும் இரண்டு பேருமே வந்து ஒன்றாகவே அலைவார். யோ என்ன ட்ரெஸ் வாங்குறாரோ அபூதர் கிஃபாரி அதே ஆடை வாங்கி அதே மாதிரி உடுத்திட்டே செய்வாங்க. எப்போதுமே போவாங்க. பெரும்பாலும் வந்துட்டு ரெண்டு பேருமே ஒரே ட்ரெஸ் உடுத்திட்டே போவாங்க. இந்த நிக்காகல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே மாதிரி போட்டு அலையிறாங்க என்பார். சொல்லிட்டு என்ன செய்வாங்க, நாங்கள் இரண்டு பேரும் சமம் என்பதை வந்து ஒவ்வொரு கட்டத்திலையுமே அவங்க செய்து காமிப்பார். எதற்கு சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், ஒரு கோபத்தின் நேரத்திலே பேசினால் கூட ஒருவரை தாழ்வாக பேசுவதை, குறையாக பேசுவதை மார்க்கம் தடை செய்கிறது. ஒன்று. சில நேரங்களிலே இரண்டாவது சில நேரங்களில் அவர்கள் தவறு செய்து விட்டாலும் கூட தவறை சுட்டி காட்ட வேண்டும் அவரிடத்திலே. ஆனால் எந்த காலத்திலேயுமே அவருடைய மனதை புண்படுத்துவது மாதிரி அந்த குறையை சுட்டி காட்டக்கூடாது. அவருடைய மனது புண்படுத்துவதாக தவறை சுட்டி காட்டக்கூடாது. அவரை தாழ்வுபடுத்தி சிறுமைப்படுத்தி என்ன செய்யக்கூடாது, பணி சொல்லை நாம் பயன்படுத்தக்கூடாது. அதான் இங்கே கூறுகின்றார். செய்து வருகிறது. காலத்தை உதவி பெருமானார் துவ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு தோழர் வருகின்றார், வெளியூரிலிருந்து தோழர் வருகின்றார்.
அவர் வருகிற நேரத்தில் தொழுகையில சலாம் சொல்றார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சலாம் சொல்றார். யாரும் பதில் சொல்ல கத்துறார். ஏன்னா சலாம் சொல்லி யாரு காந்தி விடுவையா, யாருமே பதில் சொல்லாம ஒரு தீர்வாக கத்துகிறார். ஏனென்று சொன்னால் இவர் ஈமானை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு என்ன செய்யற, வெளியூர் போயிடுறார். ஈமானை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு அவர் மதீனா வாசி தான். ஈமானை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகு வெளியூர் போறார் வியாபாரத்துக்கு. தொழுகையினுடைய ஆரம்ப காலத்திலே தொழுகையிலே சலாம் சொல்வது பேசுவதெல்லாம் ஆகமாக்கப்பட்டிருந்தது. அவசியமான விஷயத்தை பேசுவாங்க, சலாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் இருந்தது. ஆனா என்ன செஞ்சார், இவர் போயிட்டு வருகிற நேரத்துல அதெல்லாம் தடை செய்யப்பட்டிருந்தது. இவர் சலாம் சொல்றாரு, யாரும் இவர் கத்துறார். ஏன்னா சலாம் சொன்னா யாருக்குமே காரணம் முடியாது, ஒருத்தர் கூட பதில் சொல்லாம இருக்க கத்துகிறார். இப்ப சாபா பேசியாக தன்னுடைய தொடையை தட்டினார். தொடையை தட்டுறாங்க. அப்போ அவருக்கு அதுவும் புரியல, என்னங்க பதில் சொல்லாம வந்து எல்லாம் தொடையை தட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு பார்த்து சொல்றான். சரி, ஒண்ணுமே என்ன சாபா கண்டுக்கிறான் விட்டார். சில நேரத்தில் பிரச்சனை வந்துதான் கண்டுக்கிறான் விட்டுறோம். இப்படிதான் தொழுகை முடிந்தது. பெருமானார் சொல்ற கேட்டாங்க, யார்ப்பா தொழுகையில கத்துனது இதுவா? யார்ப்பா தொழுகையில கத்துனது இதுவா? நான் தான். நான் தான் அல்லாஹ்வுடைய தூதரே சத்தம் போட்டேன். நான் சலாம் சொல்லி யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. பதில் சொல்லவே இல்லை, மறுபடிக்கும் நான் வந்து சலாம் சொல்றேன், என்ன தொடையை தட்டுறாங்க சொல்றது கோபமாக்குது. முதல் பெருமானார் சொன்னாங்க, தொழுகையுடைய ஆரம்பத்திலே, தொழுகையில ஆரம்ப காலங்களிலே இதெல்லாம் ஆகமாக்கப்பட்டிருந்தது. கூமூன் இல்லாய காணித்தி, கூமூன் இல்லாய காணித்தின் தொழுகையிலே மிக பணிவோடு இருங்கள் என்று அல்லாஹ் தஆலா எப்போது சொன்னானோ அப்போது தொழுகையிலே சலாம் சொல்லி பேசுவதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. நீங்க வெளியூர் போறதுனால உங்களுக்கு தெரியல, அதனால என்னுடைய தோழர்கள் சலாத்துக்கு பதில் சொல்லி நீங்க வருத்தப்படாதீங்கன்னு சொன்னாங்க. எப்படி சொல்றாங்க பாரு. இன்னைக்கு நம்ம ஆள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு, அறிவு இருக்கா அவனுக்கு? புரிஞ்சோன்னு சொல்லுவாங்க, அறிவு இருக்கா? எடுத்த உடனே இந்த வார்த்தை கேட்பாங்க, அறிவு இருக்கா அப்படி சொல்லுவாங்க. சலாத்துக்கு பதில் சொல்றீங்கன்னா வாயை போட்டு நினைப்பா, அப்புறம் மறுபடியும் என்ன கத்திட்டு உட்காந்துருக்க. இதுவாக பெருமானார் சொல்றாங்க, ஆரம்பத்தில் ஆகும் என்று பெருமாள் புரிஞ்சிட்டார். இவர் வெளியூர் போயிருக்காரு, வந்திருக்காரு, பெருமானார் புரிந்து கொண்டார். சொன்னாங்க, ஆரம்பத்தில் ஆகுமாக்கப்பட்டிருந்தது, இப்போது கூமூல் இல்லாய் பானத்தில் இந்த வசனம் வந்த போது தடை செய்யப்பட்டது. அதனால என்னுடைய சாபாக்கள் உங்களுக்கு பதில் சொல்லிப்பாக நீ வருத்தப்படாதீங்க சொன்னாங்க. அவர் அப்படியே ஆடி போய் வர அப்படியே அழுதுடுவார். சொல்லுவார், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களை போன்ற ஆசிரியரை நான் உலகத்தில் உங்களுக்கு முன்னாலே நான் பார்க்கவில்லை, பின்னாலும் பார்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. எதுக்கு சொன்னாங்கன்னா, அவரிடத்திலே குறை இருந்தது. குறை இருந்தது எப்படி சுட்டி காட்ட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். அப்ப கோபத்தின் நேரத்திலேயோ அல்லது அடுத்தவர்களுக்கு உண்மையிலே குறை இருக்கிறது, அந்த குறையை சுட்டி காட்டுகின்ற நேரத்திலேயோ தகாத வார்த்தைகளை, அவருடைய மனது புண்படும் மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இது ஒரு செய்தி. இதை இன்னொரு செய்தி என்னவென்று சொன்னால், ஏன் அல்லாஹ் தஆலா இவ்வாறு தடை செய்கின்றார்? ஒருவனை தாழ்வாக, ஒரு முஸ்லிமை தாழ்வாக கருதாதே, கேவலமாக நினைக்காது, கேவலமாக பேசாதே என்று அல்லாஹ் தஆலா ஏன் தடை செய்தார் தெரியுமா? ஒரு முஸ்லிமுடைய கண்ணியம் என்பது மிக உயர்ந்தது. ஒரு முஸ்லிமுடைய கண்ணியம் மிக உயர்ந்தது. அதில் அப்துல்லா அப்பாஸ் அல்லாஹ் அறிவிக்கிறார்கள், பைஹக்கிலே வருகிறது, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை காபத்துல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அமர்ந்திருந்தார்கள். காபாவுடைய சுவர்ல சாஞ்சு அமர்ந்திருந்தாங்க. காபாவுடைய சுவர்ல சாஞ்சு காபாவை பார்த்து கொண்டு சொன்னார்கள், மா தியபுக்க மா தியபுக்க வாத்தியபுரீஹுக்க வாழம ஹுர்மத்துக்க, நீ எவ்வளவு நறுமணம் மிக்கதாக இருக்கின்றாய், மாத்தியபுக்க நீ எவ்வளவு அழகாக இருக்கின்றாய், வாத்தியபுரீஹுக்க எவ்வளவு நறுமணம் மிக்கதாக இருக்கிறாய், வாழம ஹுர்மத்துக்க எவ்வளவு கண்ணியமானதாக இருக்கிறாய் சொல்லிவிட்டு சொல்லுவாங்க, இருந்தாலும் கூட ஒரு மூமின் உன்னை விட கண்ணியமான, வல் மூமினு ஹுர்மத்து மிக்க, ஒரு மூமின் உன்னை விட கண்ணியமானதா காபத்துல்லா பார்த்து சொன்னாங்க. அப்ப ஒரு மூமினுடைய கண்ணியம் என்பது காபத்துல்லாவை விட சிறந்தது. அதே மாதிரி ஹதீஸ்ல இன்னொரு செய்தி வருகிறது. இது வந்து அப்துல்லா அப்பாஸ் ஹதீஸ்ல இப்படி வருகிறது. அப்துல்லா உமர் அல்லாஹ் அறிவிக்கிற ஹதீஸ்ல இப்படியே வரும். ஒரு மூமினுடைய ரத்தம், ஒரு மூமினுடைய பொருள், ரத்தம்னா என்ன? ஒரு மனிதனுடைய உயிர், ஒரு மூமினுடைய பொருள், ஒரு மூமினுடைய மானம், இது காபத்துல்லாவோட சொல்லுவார் சொல்லுவார். அப்ப ஏன் வந்துட்டு அல்லாஹ் தஆலா இவ்வாறு தடை செய்கிறான் என்று சொன்னால், இப்படிலாம் கண்ணிய குறைவா பேசக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, ஒரு முஸ்லிமுடைய உடல், ஒரு முஸ்லிமுடைய உயிர், ஒரு முஸ்லிமுடைய மானம், ஒரு முஸ்லிமுடைய பொருள் எல்லாம் காபத்துல்லா என்ற கண்ணியமான. இது ஒரு செய்தி. அதே மாதிரி அப்துல்லா உமர் இருக்கிற ஹதீஸ் வந்து புகாரி ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. என்னவென்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்க, அரஃபா மைதானத்துல அந்த ஹஜ்ஜத்துல் விதா இருக்கா இல்லையா, அந்த ஹஜ்ஜத்துல் விதால கடைசி ஹஜ்ஜை முடிச்சுட்டு அரஃபாவை மைதானத்தில் பெருமானார் செய்த உயர்ந்த உபதேசங்களை ஒன்று என்ன தெரியுமா? ஒரு மூமினுடைய உயிர், ஒரு மூமினுடைய பொருள், ஒரு மூமினுடைய மானம், மரியாதை, இது எவ்வளவு உயர்ந்து என்று சொன்னால் சொல்லுவாங்க, ஹுர்மத் யௌமிக்கும் ஹாதா வஷஹரிக்கும் ஹாதா. பெருமானார் சொல்வாங்க, எப்படி ஒரு இந்த மாதம், இந்த இடம், இந்த நாள் எவ்வளவு கண்ணியமாக இருக்கின்றதோ அதே மாதிரி சேர்ந்த ஒரு முஸ்லிமுடைய உயிர், ஒரு முஸ்லிமுடைய பொருள், ஒரு முஸ்லிமுடைய மான மரியாதை கண்ணியமானதாக பெருமானார் சொல்வார். அப்ப திருவச்சு மாதம் எப்படி கண்ணியமானது, ஹஜ்ஜுடைய மாதம் இல்லையா? அது மாதிரி அரஃபாவுடைய நாள் எவ்வளவு கண்ணியமானது, அதே மாதிரி அங்க இருக்கின்ற பெருமானார் நிற்கின்ற அந்த இடம் அரஃபாவுடைய மைதானம் எவ்வளவு கண்ணியமானது. இதை போன்றதுதான் இது சொன்னா ஒரு முஸ்லிமுடைய மான மரியாதை மிக முக்கியமானது, கண்ணியமானது. அதனால நாம் எந்த காலத்திலேயுமே எப்படிப்பட்ட சூழலிலையுமே என்ன செய்யக்கூடாது, ஒரு முஸ்லிமுடைய மான மரியாதையை கெடுப்பது மாதிரி பேசிவிடக் கூடாது என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா இங்கே தடை செய்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார், எச்சரிக்கை செய்கிறார் என்பது ஒரு செய்தி.